சுஜி வாங்க, welcome சுஜிமா. ஹாய் அனி சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. சேலத்தில் மாரியம்மன் ஃபெஸ்டிவல் செம்ம கிராண்டாக இருக்கும். ஒரு டென் டேஸாகவே இங்கே எல்லாமே ஃபெஸ்டிவலுக்கு ரெடி ஆகிடுவாங்க. ஃபுல் ரஷ்ஷாக இருக்கும். இது வந்து ஃப்ரண்ட் சைடு கோயில் இருக்கிறது. இந்த பக்கம் பேக் சைடு போகணும். இந்த பக்கம் பேக் சைடு ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் கிலோமீட்டர் போகணும் கோயிலுக்கு. நாங்கள் வாக்கிங்காக தான் வந்துட்டுருக்கோம். அங்கேருந்து இப்போ ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்திருக்கோம். ரொம்ப கூட்டமாக இருக்கும். நாங்கள் எங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். புதுசாக வந்தவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சேலத்து பாடகன் சேனல். ஃபுல்லாக ரெண்டு சைடு கடையாக தான் இருக்கும். சுஜி சிஸ்டர் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறாங்க நம்ம அனிதாம்மா. லாஸ்ட் வரலையும் போயிட்டு மறுபடியும் நாங்கள் ரிட்டர்ன் வருவோம். வேறு எதுனா டிஃப்ரெண்ட்டாக இருந்தா பானிபூரி ரெகுலராக சார் நீங்கள் தான் வாங்கி தரணும். பார்த்துட்டு வரக்குள்ள சார் வாங்கலாம். ரெண்டு சைடு கடை தான் இருக்கு. ரெண்டு சைடு கடைங்க தான் எல்லாமே இருக்கும். பானிபூரி கடை எல்லாம் சின்ன சின்ன கடை புதுசாக போட்டுருவாங்க. ரோட்டு ஓரத்தில் ரோட்டு ஓர கடை, வளையல் கடை. ரெண்டு பேரும் ஆ போயிட்டு ரிட்டர்ன் வரக்குள்ள தான்மா சாப்பிடணும். உங்கள் வாய்ஸ் கேட்கல ப்ரோ. அப்படியா? சத்தம் பாட்டு. ம் பாட்டு சத்தம் ஃபுல்லாக இருக்கு. இறைச்சல் மக்கள் கூ கூட்டமாக இருக்காங்க இல்லையா? கூட்டத்தில் இறைச்சல் சத்தமாக இருக்கு. இப்போ கேட்குதுங்களா?
ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா.
இங்கே வந்து ஃப்ரீயாக இருக்கிற இடத்துல சின்ன பசங்க கார் ஓட்டுறதுக்கு பலூன்ஸு நல்ல நல்ல கடையில் இன்னும் பேக் சைடு போகணும். அண்ணா தங்கை ஓடி வந்துட்டேன். எங்கே இருக்கீங்க அண்ணா? நாங்கள் மலேசியாவில் மாரியம்மன் கோயிலில் இருக்கிறோம். தெரியுதுங்களா கவிதம்மா?